வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம திருப்பாவை பாடலோட ஆறாம் பாடல் வரிகளையும் விளக்கத்தையும் பார்க்கலாம். புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய கால் ஓச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில், புல்னா பறவை, அதாவது அந்த கீழ்நோக்குலாயில் பெரியலா, சிலம்புதல்னா கூவுறதுன்னு அர்த்தம். புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன், புள்ளரையன்னா பறவைகளுக்கெல்லாம் அரசன் பக்ஷிராஜனான கருடனை சொல்றாங்க. கோயிலின் விழி சங்கு, கோயில்ல சங்கு ஒலிக்கிற, விழிக்கிறது தான் அழைக்கிறது, சங்கு ஒலிக்கிற சத்தம் உனக்கு கேட்கலையா? பேரரவம்னா பெரும் சப்தம். புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்கலையோ. பொழுது விடிஞ்சிடுச்சு, பறவைகள் ஒலி கேக்குது. கருடனை வாகனமாக கொண்ட மகாவிஷ்ணுவோட ஆலயத்துல நடைபெறும் பூஜைகள்ல சங்கு சத்தமும் ஒலிக்குது. இவையெல்லாம் உன் காதுல விழலையா இளம் பெண்ணே, சீக்கிரமா எழுந்துரு அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய கால் ஓச்சி. பேய்முலை நஞ்சுண்டது வந்து பூதகியோட பாலை பருகி அவளை வதம் செய்ததை சொல்றாங்க. அடுத்தது கள்ளச்சகடம் கலக்கழிய கால் ஓச்சியதுன்னா சக்கர வடிவில் வந்த சகடாசூரனை காலால உதைத்து கிருஷ்ண பரமாத்மா வதம் செய்தது இங்க சொல்றாங்க. பூதகி அப்படின்ற அரக்கி தன்னுடைய முளைகள்ல நஞ்சை தடவிக்கிட்டு குழந்தை கண்ணனுக்கு பால் ஊட்டினாள். அவனோ பாலையும் குடித்தான், விஷத்தையும் குடித்தான், அவள் உயிரையும் குடித்தான். யசோதையின் தண்டனையால வண்டியில கட்டப்பட்ட போது வண்டியை இழுத்துக்கிட்டே போய் சகடாசூரன் அப்படின்ற அரக்கனையும் வதம் செய்தான். வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை, வெள்ளத்தரவுனா பாற்கடல்ல இருக்கும் பாம்பு ஆதிசேஷன் சொல்றாங்க. வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை படுத்துட்டு இருக்கும் நம்ம கண்ணனை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும். பகவான் நம்ம ஒவ்வொருவருக்குள்ளேயும் அந்தர்யாமியாக இருக்கிறார் அப்படின்றத உணர்ந்த முனிவர்களும் யோகிகளும் திருப்பாற்கடலில் பாம்பின் மீது பள்ளி கொண்டிருக்கும் அந்த பரம்பொருளை தங்கள் உள்ளத்துல தியானித்தவாறே இந்த முனிவர்களும் யோகிகளும் ஹரி ஹரி அப்படின்னு அவருடைய நாமத்தை உச்சரிக்கிறாங்க. இந்த பேரொளி நமக்குள்ள புகுந்து நம் உள்ளத்தை பக்தியால குளிர செய்யட்டும் அப்படின்னு ஆண்டாள் இந்த பாட்டுல பாடுறாங்க.
அசுரர்களை அழித்த அயற்சியில் பெருமாள் பாற்கடலுக்கு போயிட்டு துயில் கொண்டு விட்டானா. இது வந்து ஆண்டாளோடைய பார்வை. margazhi மாத குளிரின் போது உடல் வெடவெடக்கிறது, ஆனால் அப்பவும் உள்ளத்துல வெம்மை, அதாவது ஆன்மதாகம் அதிகமாக இருக்காமா. இதை மிகவும் நயம்பட காட்டுகிறது உள்ளம் குளிர்ந்தேல் அப்படின்ற சொற்பிரயோகம். பகவத் நாமாவை பருகுவதே உள்ளத்தை குளிர வைக்கிற ஒரே வழி அப்படின்னு ஆண்டாள் இதை மூலமாக சொல்ல வராங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காம உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
బ్రహ్మమొకటే పర బ్రహ్మమొక్కటే. తందనానాహి తందనానా పురే తందనానాహి తందనానా పురే తందనానా భళ తందనా.